வணக்கம். நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதய நோய். அதாவது அந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவங்க அதுவும் இதய நோய் தான். ப்ரெஷர் உள்ளவங்க, அதாவது அந்த ஹார்ட் பீட் வந்து வேகமாக ஓடுறதுனால இந்த மாதிரி எல்லா பிரச்சனைக்குமே மெயின் வந்து இதய நோய். இந்த காமனான இந்த இதய நோய்க்கு சில டிப்ஸுங்க. அதாவது இதய நோய் உள்ளவங்க வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு துளசி இலையையும் தேனையும், அதாவது துளசி இலையை கஷாயம் எடுத்து அது கூட தேனை சேர்த்து நல்லா வெந்நீரில் கலந்து தினமும் ஒரு டைம், அதாவது வெறும் வயிற்றுல இதை வந்து கண்டினியூவாக ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு குடிச்சு வந்தாங்கன்னா இந்த இதய நோய் உடனே குணமாகும். அதே போல் இந்த இதய நோய் உள்ளவங்க வந்து காப்பி கம்ப்ளீட் குடிக்கவே கூடாது. இது வந்து பொதுவாகவே காப்பிங்கிறது இதய நோய் உள்ளவங்களுக்கு கம்ப்ளீட் ஆகாது. அதே போல் இந்த இதய நோய் உள்ளவங்க செம்பருத்தி பூவையும் மருதம்பட்டையும், அதாவது மருதம்பட்டை பார்த்தீங்கன்னா மருதம்பட்டை ப்ரெஷர் உள்ளவங்க சாப்பிடக்கூடியதான். இருந்தாலும் ப்ரெஷருக்குன்னு இல்லை, இதய நோய் இப்போ காமனாக இது குணமாகறதுக்கு, அதாவது அந்த அந்த இதய நோய் சிம்டம்ஸ் உள்ளவங்களே சாப்பிடலாம். அதாவது மருதம்பட்டையையும் இந்த செம்பருத்தி பூவையும் நல்லா கஷாயம் எடுத்து இதையும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா இதய நோய் வந்து நல்லா குணமாகும். அதே போல் வெள்ளரி பிஞ்சு கிடைக்கிற காலத்தில் வெள்ளரி பிஞ்சு அதிகமாக சாப்பிட்டாங்கன்னா அந்த இதய நோய் உள்ளவங்களுக்கு வந்து இதய நோய் கட்டுப்படும். அதே போல் உங்களுக்கு வந்து இரத்த ஓட்டம், அதாவது இரத்த அடைப்பு, இரத்த குழாயில் அடைப்பு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இரத்த குழாயில் அடைப்பு இருக்கவங்க வந்து ஒரு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு கப்பு தயிர் குடித்தா போதும், அந்த இரத்த குழாய் அடைப்பு வந்து உடனே வந்து ஓப்பன் ஆகிடும். அதே போல் உங்களுக்கு இரத்த விருத்தி, அதே போல் அந்த ரத்தம் கொஞ்சம் விருத்தி இல்லாமல் ஒரு பலன் இல்லாமல் இருக்குதுன்னா காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ரெண்டு மூணு செம்பருத்தி பூ அந்த லைட்டாக கழுவிட்டு அதையும் சாப்பிடலாம். இந்த மாதிரி இந்த இதய நோய் சம்மந்தப்பட்டது, இந்த இந்த இரத்த அடைப்பே வந்து உங்களுக்கு உங்களுக்கு இந்த இதய நோய் வரையில் சில பேருக்கு இரத்த அடைப்புலாம் வரும். அதனால தான் இதையும் நம்ம சொன்னது. அதனால் இதையெல்லாம் க நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இதில் உங்களுக்கு என்னென்னதோ அதுக்கு தகுந்தாப்புல வெறும் இதய நோய் மட்டும் உள்ளவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நாலு டிப்ஸையும் சாப்பிட்டுக்கலாம். அதே போல் இரத்த குழாய் அடைப்புனாலும் த ஒரு கப் தயிர் சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.